السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، وقال تعالى في القرآن الكريم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا إلى آخر الآية. எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாமெல்லாம் உயிரை விட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இன்னும் நல்லோர்கள், இமாம்கள் உங்கள் மீதும் அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாய், அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, மாணவிகளே, பெற்றோர்களே, பெரியோர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் மீது பயணம் செய்ய வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லா சும்மா சும்மா அல்ஹம்துலில்லா. அன்பார்ந்த உறவுகளே, இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒரு உன்னதமான மார்க்கம். நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது நேரான பாதையில் வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு மிகவும் நேரான நேர்த்தியான வழியை நமக்கு காமிக்கிறது என்பதை நாம் அங்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். அதில் முக்கியமாக நாம் பின்பற்ற வேண்டியது குர்ஆனையும் ஹதீஸையும் நமது வாழ்க்கையில் ஏற்று அதை நடைமுறைப்படுத்தக்கூடியவராக இருக்க வேண்டும்.
ஆக நமது வாழ்க்கைக்கு மிகவும் தொடர்புடையது, இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு வெற்றி தரக்கூடியது என்று பார்த்தால் அது குர்ஆன். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், வஅ்தஸிமூ பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகூ. அல்லாஹ் பதிவு செய்வான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது, நீங்கள் அல்லாஹ்வுடைய கயற்றை வலுவாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், வலா தஃபர்ரகூ, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் பதிவு செய்வான். அல்லாஹ்வுடைய கயிறு என்று இங்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால் அல் குர்ஆன். அல்லாஹ் குர்ஆனை வலுவாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் பிரிந்து விட வேண்டாம். ஆக இந்த ஆயத்தில் ஒற்றுமை சம்பந்தமாகவும் பேசப்படுகிறது. அதே நேரத்தில் குர்ஆனை நீங்கள் வலுவாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். குர்ஆன் எவ்வளவு முக்கியமானது, நீங்கள் பிரிந்துவிட வேண்டாம் என்பதையும் இங்கு மிக ஆழமான கருத்தாக சொல்லப்படுகிறது. வத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்கள் மீது ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அந்த அருட்கொடைகளை நீங்கள் நினைவு கூர்ந்து பாருங்கள். நீங்கள் எப்படி இருந்தீர்கள்? இத் குன்தும் அஅதாஅன் ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், நீங்கள் விரோதியாக இருந்த சமயத்தில் அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்தில் பாசத்தை, நேசத்தை, ஒரு பிணைப்பை அல்லாஹ் ஏற்படுத்தினான். ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, ஆக அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு பிணைப்பை ஏற்படுத்தினான், நீங்கள் எப்படி இருந்தீர்கள், உங்களுடைய ஒற்றுமையை நீங்கள் வலுவாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள், நீங்கள் பிரிந்துவிட வேண்டாம், இந்த குர்ஆனை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் பதிவு செய்கிறான். அன்பார்ந்த உறவுகளே, நாம் குர்ஆனை பற்றி பிடிக்கும் காலமெல்லாம், அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னாவை பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் நாம் நேரான பாதையில் தான் இருப்போம். ஆக இங்கு சொல்லக்கூடிய அந்த ஹபுல் கயிறு என்பது குர்ஆன். குர்ஆனை மட்டும்தான் பற்றி பிடிக்க வேண்டும் என்று தவறான முறையில் விளங்கிவிடக்கூடாது. குர்ஆனை பற்றி பிடிப்பது என்றால் குர்ஆனை பற்றி பிடிக்க வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனைகளை நாங்கள் சரியான முறையில் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் எனது வாழ்க்கை நேரான பாதையை நோக்கி செல்லக்கூடியதாக இருக்கும்.
ஒவ்வொருவரும் நமது உள்ளத்தில் கை வைத்து ஃபி நப்சி, நமக்கு நாமே கேள்வி எழுப்பிக் கொள்வோம், எந்த அளவுக்கு குர்ஆனுடைய தொடர்பு என்னிடத்தில் இருக்கிறது, எந்த அளவுக்கு குர்ஆனுடைய ஓதுதல் என்னிடத்தில் இருக்கிறது, அந்த குர்ஆனில் இருக்கக்கூடிய விஷயங்களை படித்து எந்த அளவுக்கு எனது வாழ்க்கையை நான் அதை செயல்படுத்தக்கூடியவனாக நான் இருக்கிறேன் என்பதை நாம் ஒவ்வொருவரும் நாம் ஆழ்ந்து சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, வெறுமனே ஓதிவிட்டு செல்வதற்காக மாத்திரம் குர்ஆன் அல்ல, அந்த குர்ஆனை நமது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும். அதுதான் குர்ஆனை நாம் உண்மையாக பற்றி பிடிப்பதற்கான அடையாளம். குர்ஆனை பற்றி பிடிப்பது என்று சொன்னால் ஏதோ ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு ஓதிவிட்டேன், ரமலானுடைய காலத்தில் 10 ஜுசு ஓதிவிட்டேன், ரமலானுடைய காலத்தில் 30 ஜுசுவை நான் முடித்து விட்டேன், ரமலானுடைய காலத்தில் 30 தடவை நான் முழு குர்ஆனை முடித்து விட்டேன் என்று பெருமை பேசுவதல்ல. குர்ஆனை பற்றி பிடிப்பதென்றால் குர்ஆனுடைய சட்ட திட்டங்களை நாங்கள் வலுவாக பற்றி பிடித்து நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். குர்ஆன் சொல்லக்கூடிய ஏவல்களை செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். குர்ஆன் சொல்லக்கூடிய தீமையை விட்டு நாங்கள் விலகி இருக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் எதை செய்ய சொன்னானோ அதை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லக்கூடிய படிப்பினையின் அடிப்படையில் படிப்பினை பெற்றவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களாக நாம் இருக்கிறோமா என்பதை நாம் ஒவ்வொருவரும் நமக்கு நாமே கேள்வி எழுப்பி பார்க்க வேண்டும். குர்ஆனை படிக்கும் பொழுது, குர்ஆன் சொல்லக்கூடிய உபதேசங்களை நாங்கள் படிக்கும் பொழுது, குர்ஆனை பற்றி அறியும் பொழுது அல்லாஹுடைய அச்சம் நம்முடைய உள்ளத்தில் மிக வலுவாக இடம்பெறும். அல்லாஹுடைய அச்சம் மிக வலுவான முறையில் நாம் அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்களாக நாம் இருப்போம். அல்லாஹ் குர்ஆனை பதிவு செய்வான். ஏன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு முக்காலத்திற்கும் பொருந்தக்கூடிய உபதேசத்தை சொல்லக்கூடிய இந்த குர்ஆன். இன்னைக்கு நிறைய ரகசியங்கள் நமக்கு தெரியல. இந்த உலக வாழ்க்கை எப்படி நிம்மதியாக கழிப்பது, நாளைக்கு மறுமையுடைய வாழ்க்கையில் எப்படி நமது வாழ்க்கையை செம்மைப்படுத்த வேண்டும் என்ற ரகசியத்தை இன்று நாம் படிக்காமல் இருக்கிறோம். குர்ஆன் பேசுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்வான், யார் அல்லாஹ்வை பயப்படுகிறார்களோ யஜ்அல் லஹு, அல்லாஹ் அவர்களுக்கு ஆக்குகிறான் அவருடைய எல்லா விதமான கஷ்டத்தை விட்டும் வெளியாகக்கூடிய ஒரு வழியை அல்லாஹ் அவருக்கு காமிக்கிறான். ஆக அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களாக நாம் இருப்போம் என்றால், அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடியவர்களாக நாம் இருப்போம் என்றால், கண்டிப்பான முறையில் அல்லாஹ் எந்த விதமான பிரச்சனை இந்த உலகத்தில் ஏற்பட்டாலும் அதிலிருந்து வெளியாகக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். அதற்கான வழியை அல்லாஹ் காமிப்பான். வேறொரு இடத்தில் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது, யார் அல்லாஹ்வை பயந்து நடப்பார்களோ அவர்கள் எண்ணி பார்க்காத விதத்தில் அவர்களுக்கு அல்லாஹ் ரிஸ்கை கொடுக்கிறான் என்று அல்லாஹ் பதிவு செய்வான்.
ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களை, உறவுகளே, இந்த போதனைகள்லாம், இந்த ரகசியம் எல்லாம் குர்ஆன் நமக்கு கற்றுத் தருகிறது. உனக்கு 1008 பிரச்சனையா? வீட்டுல பிரச்சனையா? குடும்பத்துல பிரச்சனையா? சமூகத்துல பிரச்சனையா? அதிலிருந்து நீ வெளியாகணுமா? மன நிம்மதி வேணுமா? குர்ஆன் எடுத்து படி, குர்ஆனை படித்துப்பார், குர்ஆனை ஓதி அதில் இருக்கக்கூடிய சட்ட திட்டங்களை நீ செயல்படுத்திப்பார், அதில் சொல்லக்கூடிய போதனைகளை உன் வாழ்க்கையில் ஏற்றுப்பார், சொல்லக்கூடிய படிப்பனைகளை நீ செய்து பார். எந்தெந்த சமூகம் எந்தெந்த தவறுகளால் அழிக்கப்பட்டது என்ற அந்த எச்சரிக்கை செய்திகளை நீ படித்துப்பார். அந்த தவறுகளை விட்டு நீ விலகியிரு. உனக்கான இந்த உலக வாழ்க்கை மிக நிம்மதியாகவும் சிறப்பாகவும் செம்மையாகவும் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு அல்லாஹ் நம்ம எந்த அளவுக்கு பயப்படுறோம்னு தெரியல. அல்லாஹ்வை பயந்தோம்னா வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நமக்கு ஒன்று சேர்ந்து வந்துடும். அல்லாஹ்வை பயந்திருந்தா போதும், தவறுகள் நம்மளை விட்டு கலைந்து விடும், நன்மைகள் பக்கம் விரைவோம், தொழுகையை நாம் சரி செய்வோம், ஜக்காத்தை சரியாக கொடுப்போம், அடுத்தவர்களிடத்தில் பேசும் பொழுது சரியான முறையில் வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுவோம், அமானிதத்தை பேணுவோம், திருடு போன்ற மற்ற மற்ற காரியங்கள், வட்டி போன்ற விஷயங்கள், இப்படி அடுத்தவர்களை இழிவாக கருதக்கூடியது, இப்படி உலக ஆசைகள் மூழ்கி கிடக்கக்கூடியது, எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் வெளியே வருவதற்கான ஒரே ஒரே ஒரு வழி அல்லாஹ்வை பயப்படுவது. அந்த பயப்படுவது என்பது நாவளவில் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கக்கூடாது. அல்லாஹ்வை பயப்படுவது என்பது உண்மையில் உள்ளத்தில் ஆழமாக நாங்கள் பதிய வைத்த ஒன்றாக இருக்க வேண்டும். உண்மையான பயம் இருந்தால் கண்டிப்பாக இப்படிப்பட்ட விஷயங்களை விட்டு நாங்கள் வெளிவந்து விடுவோம். ஒரே ஒரு சம்பவத்தை நான் பதிவு செய்கிறேன். அல்லாஹ்வுடைய பயத்தினால ஒருத்தர் என்ன பண்ணினார் அப்படிங்கிறத பாருங்க. அல்லாஹ்வுடைய பயத்தால் ஒருத்தர் என்ன செய்தார் என்ற ஒரு செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இதை ஹுதைஃபா அல் யமான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறாங்க. புகாரியில 3479வது ஹதீஸா பதிவு செய்யப்படுது. இன்ன ரஜுலன், ஒரு மனிதர் இருந்தார். ஹதராஹுல் மௌத்து, அவரை மரணம் வந்து நெருங்கிடுச்சு. அவர் எப்படிப்பட்ட மனிதர்னு சொன்னா, அவருடைய வரலாற்றை எடுத்து பார்த்தால் மண்ணறையை தோண்டி கஃன் துணியை திருடி விற்று வந்த ஒரு மனிதன். கஃன் துணி, புது துணி சுத்தி நம்ம மண்ணறையில அடக்கம் செஞ்சு விடுவோமா இல்லையா ஜனாசாவை? அதை தோண்டி என்ன செய்வார்னா, அந்த கஃன் துணியை எடுத்து அதை விற்று என்ன செஞ்சாரு, வாழ்ந்து வந்தார்.
அவருக்கு மரண நேரம் வந்துருச்சு. அவருக்கு என்ன வந்து விட்டது? மரண நேரம் வந்து விட்டது. அவர் இனி வாழ்வோம் என்ற நம்பிக்கையை இழந்து விட்டார். இனிமே நம்ம வாழ மாட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு. தன்னுடைய குடும்பத்திட்ட அவருடைய இறுதி விருப்பத்தை சொல்றாரு, நான் இறந்து போய்விட்டால், நான் இறந்து போய்விட்டால், இதா முத்து, நான் இறந்து போய்விட்டால், ஃபஜ்மஊலி ஹதபன் கசீரா, அதிகமான கட்டைகளை கொண்டு என்னை அப்படியே மூடுங்க, நிறைய விறகுகளை கொண்டு சேகரித்து என்னை அப்படியே மூடிவிடுங்கள், மூடி பிறகு அந்த நெருப்பை கொண்டு என்னை எரித்து விடுங்கள், தீ மூட்டிடுங்க, எரிச்சிருங்க, என்ன செஞ்சிருங்க, எரிச்சிருங்க. நல்லா கவனிங்க, என்னைய எரிச்சிடுங்க. அந்த நெருப்பு என்னுடைய உடல் இறைச்சிகளை சதைகளை தின்று முடித்துவிட்டு எனது எலும்புகளை சென்று அடைந்து விட்டால் நீங்க என்ன செய்யுங்கன்னா, அந்த எலும்புலாம் கருகி போயிருக்கும். உடல் எரிஞ்சு போயிட்டா எலும்பு மீதமா இருக்குமா இல்லையா? அந்த எலும்புகள்லாம் கருகி போயிருக்கும். அந்த எலும்புகளை எடுங்க. அந்த எலும்புகளை எடுத்து அதை பொடி பொடியாக என்ன செய்யுங்க, நொறுக்குங்க. பொடி பொடியா நொறுக்கி அதை அப்படியே துகள்கள் மாறி ஆக்கியதற்கு பிறகு, சாம்பலாக அது போனதற்கு பிறகு, அதிகமாக காற்று வீசக்கூடிய ஒரு நாளில் என்னை கடலில் தூக்கி வீசிருங்க. என்ன செஞ்சிருங்க, கடல்ல தூக்கி என்னுடைய அந்த எலும்பு துகள்களை, என்னுடைய சாம்பல்களை அப்படியே தூவி விட்டுருங்க. நல்லா காத்தடிக்கக்கூடிய காலமாக பார்த்து கடல்ல தூவி விட்டுருங்க அப்படின்னு சொல்றார் தன்னுடைய குடும்பத்தார்கிட்ட. அவருக்கும் மரணம் வருகிறது. மரணத்தை சுவைக்கிறார். அவர் சொன்னதை போன்று கடலில் காற்றுடைய நாட்களில் அவருடைய சாம்பல்கள் தூக்கி அப்படியே பறக்க விட்டு காற்றோடு காற்றாக கலக்கப்படுகிறது. இப்போ அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, நம்மளால ஒரு மண்ணை தூக்கி காத்துல தூவி விட்டா அதை திரும்ப ஒண்ணு சேர்க்க முடியாது. ஆனால் சர்வ வல்லமை படைத்த அல்லாஹ் எல்லா விதத்தையும் எப்படி சிதைந்து போனாலும், எந்த ரூபத்தில் அது மாற்றியமைக்கப்பட்டாலும் முன்பு இருந்ததை போன்றே அல்லாஹ்வினால் மீண்டும் ஒன்று சேர்க்க முடியும். அந்த வல்லமை படைத்தவன் தான் அல்லாஹ். அப்படி இவருடைய உடல் சிதைக்கப்பட்டு தூள் தூளாக வீசப்பட்டதற்கு பிறகு அல்லாஹ் அவரை ஒன்று திரட்டுகிறான். அவருக்கு உருவம் கொடுக்கிறான். அல்லாஹ் அவருக்கு உருவம் கொடுத்து அல்லாஹ் கேட்கிறான், லிமா ஃபஅல்த, லிமா ஃபஅல்த, ஏன்பா நீ இப்படி செஞ்ச, லிமா ஃபஅல்த, ஏன் இப்படி செஞ்ச? நீ இறந்ததற்கு பிறகு உன்னை எரிக்க வைச்சு உன்னுடைய எலும்புகளை சுக்கு சுக்காக நொறுக்கி அதை தூக்கி காற்றோடு காற்றாக கடலில் நீ கலக்க சொன்னாயே, என்ன காரணம்? கேட்டதற்கு அவர் சொன்னார், அல்லாஹுவே, உன்னுடைய அச்சத்தால் நான் அவ்வாறு செய்ய சொன்னேன், உன்னுடைய பயத்தால் நான் அப்படி செய்ய சொன்னேன். எங்கு நான் புதைக்கப்பட்டதற்கு பிறகு எனக்கான தண்டனை கடுமையாகி விடுமோ? உலகத்தில் வாழக்கூடிய காலத்தில் மண்ணறையை தோண்டி கஃன் துணிகளை திருடி விற்று வந்த நான் மரணம் நெருங்கியதற்கு பிறகு நாளை மறுமையினுடைய நிலைமை என்னவாகுமோ என்று பயந்தேன். யா அல்லாஹ், உன் தண்டனையை பயந்தேன், உன் தீர்ப்பை பயந்தேன், எனவே இவ்வாறு நான் செய்ய சொன்னேன் என்று சொன்னதற்கு பிறகு ஃபகஃபர லஹு, அல்லாஹ் அவரை மன்னித்து விட்டான், அல்லாஹ் அவருக்கு மன்னிப்பை அளித்து விட்டான் என்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இவ்வாறு அவரை செய்ய வச்சது எது? பயம், அல்லாஹ்வின் மீது இருக்கக்கூடிய பயம். அல்லாஹ்வை பயந்தார். எங்கு நாளை மறுமையில் நாம் இப்படி எழுப்பப்பட்டால் நமது நிலைமை என்னவாகும் என்பதை பயந்தார். அதனால தான் அவர் தன்னை இவ்வாறு செய்ய சொன்னதாக அவர் சொன்னார் என்பதையும் நாம் ஹதீஸில் பார்க்கிறோம். ஆக அன்பார்ந்தவர்களே, நமக்கு அல்லாஹுடைய பயம் வர வேண்டும், அல்லாஹை பற்றி அறிய வேண்டும். அல்லாஹ் எந்தெந்த சமூகத்தை எப்படியெல்லாம் அல்லாஹ் அழித்தான், என்னென்ன படிப்பினைகள் அல்லாஹ் கூறுகிறான், நபிமார்கள் எப்படியெல்லாம் தாவா செய்தார்கள் என்பதையெல்லாம் அல்லாஹ் பல இடங்களில் குர்ஆனிலே சொல்லிக்கொண்டே இருப்பான். இது அறிவுடையவர்களுக்கு, சிந்திக்கக்கூடியவர்களுக்கு படிப்பினை இருக்கிறது என்பதாகவும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிவு செய்வான். ஆக குர்ஆனை நாங்கள் பற்றி பிடிப்பது என்று சொன்னால் வெறுமனே ஓதிவிட்டு செல்வது மாத்திரமல்ல, அதை படித்து அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை நமது வாழ்க்கையில் ஏற்படுத்தி நமது வாழ்க்கையில் மாற்றத்தை நாங்கள் காண வேண்டும். நமது வாழ்க்கை மாற்றம் அடைய வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இமாம் ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லும் பொழுது, மனிதனே, ஆதமுடைய மகனே, ஆதமுடைய மகனே, அவங்க சொல்றாங்க, நீ வல்லாஹி அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, யா இப்ன ஆதம், ஓ ஆதமுடைய மகனே, லைன் கரத்தல் குர்ஆன, நீ குர்ஆனை நீ ஓத ஆரம்பிச்சுட்ட, படிக்க ஆரம்பிச்சேன்னு சொன்னா, சும்ம ஆமன்து பிஹி, அதை கொண்டு நீ நம்பிக்கை கொண்டு இருந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? இந்த உலகத்தில் லயதூலன்ன ஃபித் துன்யா ஹுஸ்னுக், இந்த உலகத்துல உனது கவலை அதிகமாகிவிடும். இந்த உலகத்துல உன்னுடைய கவலை என்னவாகிவிடும்? அதிகமாகிவிடும். அது மட்டுமல்ல, இந்த உலகத்தில் உனது பயம் கடுமையாகிவிடும். இந்த உலகத்துல முதலாவது விஷயம் சொல்றாங்க, இந்த உலகத்துல உன்னுடைய கவலை அதிகமாகிவிடும். இரண்டாவது, இந்த உலகத்துல உன்னுடைய பயம் கடுமையாகிவிடும். அது மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் வலயத்தூரன்ன ஃபி துன்யா, இந்த உலகத்தில் அதிகமாகிவிடும். புகாவுக், உனது அழுகை அதிகமாகிவிடும். இந்த மூணு விஷயத்துல ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்குதா? முதல்ல சொன்ன விஷயத்தை நல்லா கவனிச்சு பாருங்க. நீ குர்ஆனை படிக்க ஆரம்பித்து விட்டால், அதை கொண்டு நீ நம்பிக்கை கொண்டு விட்டால், சும்மா படிச்சுட்டு போறதில்ல, நம்பிக்கை கொள்றதுன்னா ஆழமான முறையில அந்த குர்ஆன் சொல்லக்கூடிய விஷயங்களை உள்வாங்கி நீ நடக்க ஆரம்பித்து விட்டால் உலகத்தில் உன்னுடைய கவலை அதிகமாகிடும். இந்த உலகத்துல பயம் உனக்கு அதிகமாகிடும். இந்த உலகத்துல அழுகை உனக்கு அதிகமாகிடும். உலகத்துல பயம் அதிகமாகிடும்னா எதிரியை பார்த்தல்ல, உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கை நான் எப்படி வாழ்கிறேன், குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் வாழ்கிறேனா என்ற பயம் உனக்கு அதிகமாகிவிடும். குர்ஆனை நான் சரியான முறையில் பின்பற்றுகிறேனா என்ற அந்த பயம் அதிகமாகிவிடும். மறுமையில் நான் எப்படி என்ன செய்ய போகிறேன், அமல்கள் என்னிடத்தில் எப்படி இருக்கிறது என்ற கவலை உனக்கு அதிகமாகிவிடும். உலகத்தில் செய்யக்கூடிய பாவங்களை நினைத்து நினைத்து நீ அழுகுவது அதிகமாகிவிடும். இப்படி குர்ஆனை படிப்பதை கொண்டு எனக்கு அப்படி ஆகியிருக்கிறதா? ஒருத்தர் ஒருத்தரும் நாம ஒவ்வொருவரும் நம்முடைய உள்ளத்துல கை வச்சு நம்ம கேள்வி எடுத்து பார்க்கணும். குர்ஆனை படிச்சு இந்த மாதிரி சிந்தனை எனக்கு வந்திருக்குதா? நினைச்சு பாருங்க. ரமலான்ல குர்ஆன் ஓதுவோம், இல்லை ஏதாவது ஒரு பள்ளிவாசல்ல ஏதாவது ஒரு நல்ல எண்ணத்தை நாடி கொடுக்கக்கூடிய சகோதரர்கள் குர்ஆனுடைய கேள்வி பதில் நிகழ்ச்சி அவங்க எதுக்காண்டி கொடுக்குறாங்க? அப்படியாவது குர்ஆனை இந்த ரமலானுடைய காலத்தில் டிவி முன்னாடி உட்கார்ந்து கழிக்காம, பொழுதன்னைக்கு யூடியூப்ல உட்கார்ந்து கழிக்காம குர்ஆனை கொஞ்சம் திறந்து பார்ப்பாங்களே அப்படிங்கிறதுக்காக வேண்டி முதல் பரிசு ஃப்ரிட்ஜு, ரெண்டாவது பரிசு அது, மூன்றாவது பரிசு இது அப்படின்னு சொல்லி கேள்விகளை கொடுக்குறாங்க. அப்பயாச்சும் குர்ஆன் நீங்கள் திறந்து பார்ப்பீங்க அப்படிங்கிற எண்ணத்தில் என்ன செய்கிறாங்க, கேள்விகளை கொடுக்குறாங்க. அப்படி நாம் குர்ஆனை நம்ம பிரட்டி பார்க்கும் பொழுதுமே கூட ஆன்சரை சும்மா அப்படியே தேடி படித்து பார்க்காம அப்படியே டக்கு டக்குன்னு எழுதுறமே தவிர பரிசுக்காக வேண்டி அதை உள்வாங்குறோமான்னு கேட்டால் இல்லை. இதுதான் நிதர்சன உண்மை இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும்.
அப்ப குர்ஆன் என்பது ஏதோ போட்டியில் கலந்து கொள்வதற்காகவோ அல்லது பரிசுகளை வாங்குவதற்காகவோ அழகான முறையில் ஓதுகிறேன் என்ற பெயரை வாங்குவதற்காகவோ அல்ல. குர்ஆன் என்பது நமது வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக வேண்டி. இதை நாம் விளங்க வேண்டும். குர்ஆனை அதிகமாக படிக்க வேண்டும், அதை புரிய வேண்டும், விளங்க வேண்டும். ஒன்று செய்வோம், வரக்கூடிய ரமலான்ல ஒரு முடிவு செய்யுங்க. குர்ஆனை ஓதுறபடி ஓதுங்க, அல்ஹம்துலில்லாஹ். அதே நேரத்தில் இன்னொரு நேரத்தை ஒதுக்கி குர்ஆன்ல இருக்கக்கூடிய தமிழ் தர்ஜமாவை படித்து இல்லை தப்சீரை படித்து சிந்தனை செஞ்சு பாருங்க. என்ன சொல்கிறான் அல்லாஹ், இதில் என்ன சொல்கிறான் அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்தனை செஞ்சு பாருங்க. உள்ளம் விசாலமாகும், உள்ளத்தில் ஒளி வரும், சிந்தனை விசாலமாகும், அல்லாஹ்வை புரியக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். குர்ஆனுடைய மகத்துவம் உள்ளத்தில் ஆழமாக பதியும். வெறும் எழுத்தாக பார்க்காதீங்க, வெறும் எழுத்தாக பார்க்காதீர்கள். அது அல்லாஹுடைய வார்த்தையாக, அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய கட்டளைகளாக அதை நாம் உள்ளபூர்வமாக நாம் பார்க்கும் பொழுது பல நன்மைகள் நமக்கு தேடி வரும், பல நன்மைகள் நமக்கு தேடி வரும். அன்பார்ந்தவர்களே, ஆக யார் ஒருவர் சரியான முறையில் இறையச்சத்துடன் குர்ஆனை புரிந்து படிப்பாரோ, மேலும் அதில் சொல்லப்பட்ட மறுமை சம்பந்தமான விஷயங்களை நம்பிக்கை கொள்வாரோ, அவர் இந்த உலகத்தில் அற்ப இன்பங்களின் மனதை பறிகொடுக்காமல், உலகத்துடைய அற்பமான இன்பத்துக்கு தன்னுடைய மனதை பறிகொடுக்காமல் எப்போதும் மறுமையை பற்றி கவலையிலும் அது பற்றிய பயத்திலுமே இருப்பார். மறுமை அந்த கவலையோடு மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்ற அந்த பிரார்த்தனையில் அவர் அழுது கொண்டே இருப்பார், தனது வாழ்க்கையை கழிப்பார். இதுதான் ஒரு மூமின் குர்ஆனை படித்து விளங்க வேண்டிய விஷயங்களாக இருக்க வேண்டும். குர்ஆனை படித்து விளங்க வேண்டிய விஷயங்களாக இருக்க வேண்டும். இன்னும் குர்ஆனை பற்றி சொன்னால் சொல்லிக்கொண்டே போகலாம். நேரம் குறைவாக இருப்பதன் காரணத்தினால் ஒரு சில விஷயங்களை மட்டும் இங்கு நாம் பதிவு செய்திருக்கிறோம். அதை கேட்டு அப்படியே சென்று விடாமல் வாழ்க்கையில் அதை கடைபிடிக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கி அருள்வானாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களின் உறவுகளே, குர்ஆனை அதிகம் அதிகமாக படிங்கள், அவருடைய தர்ஜமாக்களை படியுங்கள், படித்து அதை சிந்தனை செய்யுங்கள். குர்ஆன் ஹதீஸில் சொல்லப்பட்டது என்று சொன்னால் அதை கடைபிடிப்பதில், அதை பின்பற்றுவதில், செயல்படுத்துவதில் முக்கியத்துவத்தை கொடுங்கள். என்னுடைய இச்சைக்கு வழி கொடுக்க வேண்டாம், என்னுடைய குடும்ப அந்த பாரம்பரியத்துக்கு நாங்கள் வழி கொடுக்க வேண்டாம். குர்ஆன் சுன்னா சொல்கிறதா, அல்லாஹ் சொல்லிவிட்டானா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டார்களா, இது தவறு என்று சொல்லிவிட்டார்களா, இது எனது வாழ்க்கையில் இருக்கிறதா, இதை விட்டு நாங்கள் விலகுவதற்கான முயற்சி எடுப்போம். அல்லாஹ் ரப்பூல் ஆலமீன் நமது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தவறுகளை களைந்து நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நபியோடு இருக்கக்கூடியவர்களாக, குர்ஆனுடைய சமூகமாக, குர்ஆனை முழுமையாக பின்பற்றி நடக்கக்கூடியவர்களாக, குர்ஆனுடைய அந்த சட்ட திட்டங்களை தனது வாழ்க்கையில் ஏற்றி பின்பற்றி நடக்கக்கூடிய நல்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை என்னையும் ஆக்கியருள் புரிய வேண்டும் என பிரார்த்தனை செய்தவனாய் எனது உரையை நான் நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.